திருச்சி மாவட்டம் வளநாடு அப்படிங்கிற ஊர்ல இருந்து சிராஜுதீன் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, என்னுடைய கேள்வி, துஆ செய்யும் பொழுது ஸிராத்துல் முஸ்தகீம் என்ற பாலத்தை மின்னல் வேகத்தில் கடந்து செல்லக்கூடிய பாக்கியத்தை அருள்வாயாக என்று துஆ கேட்கிறார்களே, இது போன்ற பாலம் இருக்கிறதா? அந்த பாலத்தின் பெயர் ஸிராத்துல் முஸ்தகீமா? ஏனென்றால் ஸிராத்துல் முஸ்தகீம் என்று சொன்னால் அது நேர்வழி பற்றித்தானே குர்ஆன் கூறுகிறது. எனவே இதற்கு குர்ஆன் ஹதீஸ் மூலம் விளக்கம் அளிக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மறுமையில ஒரு பாலம் அமைக்கப்படும் என்று ஹதீஸ்ல இருக்கிறது, அவ்வளவுதான் இருக்குது. அந்த பாலம் வந்து அந்த பாலத்தில் நடந்து செல்லக்கூடிய முறைகள் சம்பந்தமா இருக்கிறது. நல்ல ஈமான் உள்ளவங்க, இறை நம்பிக்கையுடையவங்க அந்த இறை நம்பிக்கைக்கு ஏற்ப அந்த பாலத்தை விரைவாக கடப்பாங்க. அது எங்க அமைக்கப்படும் அப்படின்னு சொன்னா நரகத்தின் மேற்பரப்பில் அமைக்கப்படும். அவங்க சொர்க்கத்தை நோக்கி பயணம் பண்ணுவதற்காக வேண்டி தீர்ப்பு சொல்லப்பட்டு போங்கன்னு சொல்லப்படும். அப்படி போகிற நேரத்தில் நரகத்தை கடந்து தான் எல்லாரும் சொர்க்கம் போயாகணும். நரகத்தை கடக்காம யாரும் சொர்க்கத்துக்கு போக முடியாது. அந்த கடக்கிற விதம் இருக்குதே, அதுல சில பேர் அதில் விழுந்து பல ஆண்டுகள் கடந்து அப்படி சொர்க்கத்துக்கு போவாங்க. சில பேர் அந்த பாலத்தில் வேகமாக கடந்துருவாங்க, காற்றை போல கடப்பாங்க, மின்னலை போல கடப்பாங்க, வேகமான ஒட்டகத்தை போல கடப்பாங்க, குதிரையை போல கடப்பாங்க, விறுவிறுன்னு கடந்துருவாங்க, ரொம்ப மெதுவாக கடப்பாங்க, அதில் கடக்க முடியாமல் கீழே விழுந்துருவாங்க. இப்படியாகவெல்லாம் பல மாதிரி அந்த பாலத்தை கடந்து செல்வாங்க. இது ஹதீஸ்ல நமக்கு வரக்கூடிய செய்தி. தீர்ப்பு சொல்லப்பட்டதுக்கு பிறகு சொர்க்கத்தை நோக்கி மக்கள் பயணிக்கும் பொழுது ஃபயுர்ரபு சிராத்து பைன லஹ்ரானை ஜஹன்னம், ஜஹன்னத்துடைய நரகத்தினுடைய மேற்பரப்புல சிராத் அமைக்கப்படும்னு இருக்கு. இவங்க சிராத்துல் முஸ்தகீம் அப்படிங்கிறாங்க. ஹதீஸ்ல என்ன வருதுன்னா சிராத் அமைக்கப்படும். சிராத்னா என்ன? சிராத்னா இஹ்தின சிராத்துல் முஸ்தகீம், இறைவா எங்களுக்கு நேரிய வழியை காட்டு, நேரிய பாதையை காட்டுங்கிறமல. சிராத்னா பாதை, பாலம் என்கிற பொருளை குறிக்கும். இன்னொரு ஹதீஸ்ல இதே விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கும் பொழுது ஃபயுல்ரபு ஜிஸ்ரு ஜஹன்னம், ஜஹன்னத்துடைய பாலம் அமைக்கப்படும். பாலம்ங்கிற சொல்ல நேரடியாக பயன்படுத்துறாங்க. இங்க பாதை, நரகத்தின் மீது ஒரு பாதை அமைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அங்க சிராத்துன்னு வந்த உடனே உடனே நம்ம ஆலிம்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா சிராத்துல் முஸ்தகீம்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு ரெகுலரா வளமையா ஓதிக்கிட்டு இருக்கிற ஒரு வார்த்தையும் சேர்த்து விட்டு சிராத்துல் முஸ்தகீம் பாலம்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. சிராத்துல் முஸ்தகீம் அப்படியெல்லாம் எந்த பாலமும் மறுமையில இருப்பதாக ஹதீஸிலே குர்ஆன்லயே நமக்கு சொல்லப்படவே இல்லை. அது பின்னாடி வந்து அது மட்டும் இல்லை, வெறுமனே பேரு சொல்லி இருந்தா கூட ஏதோ அந்த சிராத்துன்னு வந்ததுனால சேர்த்துக்கிட்டாங்க, அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற வார்த்தையை சேர்த்து பயன்படுத்திட்டாங்கன்னு போயிடும். ஆனா அதுக்கு நிறைய கதைகளையெல்லாம் உண்டாக்கி வச்சாங்க. அது வந்து ரொம்ப கூர்மையா இருக்கும், முடியை விட ரொம்ப மெல்லிசா இருக்கும், அப்படியெல்லாம் இதுவெல்லாம் அவங்களுடைய கற்பனையின் வெளிப்பாடு தானே தவிர குர்ஆனிலோ ஹதீஸிலோ இவ்வாறு எந்த செய்தியும் நமக்கு சொல்லி தரப்படவே இல்லை. நரகத்தின் மீது ஒரு பாலம் அமைக்கப்படும். அந்த பாலத்தில் நடந்து செல்வதில் சில பேர் வந்து விரைவாக செல்வாங்க. இன்னும் சொல்றாங்க ரசூலுல்லாஹ், எல்லா நபிமார்களும் அவங்கவுங்க தன்னுடைய சமுதாயத்தோடு தாரோடு அந்த பாலத்தை கடப்பாங்க.
அதுல முதன் முதலாக நான் என்னுடைய சமுதாயத்தோரோடு நான் கடந்து போவேன். ஏன்னா தீர்ப்பு சொல்லப்பட்டதுக்கு பிறகு ஃபர்ஸ்ட் முதன் முதலாக சொர்க்கத்துக்கு போகக்கூடிய சமுதாயம் உம்மத்தை முஹம்மதியா தான். அப்ப உம்மத்தை முஹம்மதியாவை அழைச்சிக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கணக்கு இல்லாம விசாரணை இல்லாம போகக்கூடிய ஆட்களை கூட்டிக்கிட்டு முதல்ல சொர்க்கத்துக்கு போவாங்கல்ல. அப்ப அவங்க தான் அந்த பாலத்தை கடந்து போறாங்க. நான் தான் முதல்ல கடந்து செல்லக்கூடியவனாக இருப்பேன் அப்படின்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி இருக்கிறாங்க. எனவே சிராத் என்பது இருக்கிறது, பாதை, பாலம் என்ற செய்தி இருக்கிறது. அந்த பாலத்திற்கு முஸ்தகீம், சிராத்துல் முஸ்தகீம் என்ற பெயர் எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை. அதுக்காக கதைகளும் கற்பனைகளும் சொல்லப்படுவதை போல அந்த மாதிரியான இலக்கணங்களும் சொல்லப்படவில்லை என்பதை நாம குர்ஆன் ஹதீஸிலிருந்து விளங்கிக் கொள்ள வேண்டும்.